பாசம் காட்டி பாடம் புகட்டும் ஆசானே.
சிறப்பு ஆசிரியர் ஷீலா மிஸ் அவர்களுக்கு நான் வாழ்க்கையில் முன்னேறுவதற்காகவும் தொழில் கல்வி கற்றுக் கொடுக்கின்றார். அவர்களுக்கு எமது நன்றிகள் பல. அவர்கள் தொழிற்கல்வி மட்டுமல்லாமல் தோட்டக்கல்வியும் சிறப்புகளை அழகாக சொல்லிக் கொடுக்கின்றார். அவர்களுக்கு எனது ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள்.
முதலே மகிழ்ச்சியான சிறப்பு ஆசிரியர் மகேஷ் மிஸ் அவருக்கு எங்களில் இல்லாத காலை பேருந்து பயிற்சி அளித்து அன்பிருக்கும் கொண்டிருக்கும் எம் ஆசிரியர்களுக்கும் நன்றிகள் பல. சம்பந்தமான உடற்கல்வி மற்றும் யோகா ஆசிரியர் சாரதா மிஸ் அவர்களுக்கு எங்களை விளையாட்டு போட்டியில் கலந்து கொண்டு பரிசுகளை பொருள்களையும் பெறுவதற்கு பயிற்சி அளித்து கொண்டிருக்கும் அதோடு மட்டுமில்லாமல் யோகா பயிற்சிகளும் கற்றுக் கொண்டிருக்கும் அவருக்கு எம் நன்றிகள் பல கோடி.
எல்லா குழந்தைகளுக்கும் நன்றி. நீங்க எப்படி என் குழந்தைகள், எனக்கு விருப்பமான குழந்தைகள் அனைவருக்கும் நன்றி.
மென்மையான பணியாளர் மெர்சியம்மா அவர்களுக்கு நாள்தோறும் நாங்கள் படுக்கும் அறையை சுத்தமாகவும் தூய்மையாகவும் வைத்திருப்பதோடு மட்டுமில்லாமல் எங்களுக்கு ஒரு நர்ஸாகவும் உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு எங்கள்
எங்கள் 24 மணி நேரம் கூடவே இருந்து.
செல்லையானன் அவர்களுக்கு எங்களை பாதுகாப்பவும் பாதுகாப்பு வகுப்பில் இருப்பவர்களுக்கு பயிற்சிகளை அளித்தும் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு எங்களது நன்றிகள் பல கோடி.
இல்ல, அதனால சிங்காரி அம்மாவுக்கும் பாலாமாவுக்கும் ஜோரா கை தட்டுங்க பாப்பா. நல்லா கை தட்டுங்க, கேட்கல. காப்பாளராக இருந்திருக்கிறார்கள். எங்கள் குழந்தைகளோடு நேரங்களை செலவழித்துக் கொண்டிருக்கிறார்கள். அடுத்தபடியாக மரிய ஜோசப் அண்ணன் எங்களுக்கு இரவு காவலராக இருந்து எங்கள் குழந்தைகளை வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு எங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.